திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
ஏங்க, அவங்களுக்கு திருட்டு கிடையாதுங்க. அது அது கை தேர்ந்து தொழில் அது. அதான் திருட்டு சொல்லிட்டாங்க, கை தேர்ந்து தொழில் அது அப்படிதான் சொல்லணும். கௌரவமாக சொல்லிடணும் அவங்கள.
இதே அம்மா அப்பாவுக்கு வந்தால் முறைகேடு சொல்லுவானா இல்லை திருட்டுன்னு சொல்லுவானா அவங்க குடும்பத்தில்? இதே கேள்வி.
எப்பவுமே திருட்டு திருட்டு கூட்டம் அது. அதனால எப்பவுமே அந்த குணம் தான் இருக்கும். அதனால திருட்டு திருட்டுன்னு ஒத்துக்க ஒத்துக்க மாட்டாங்க.
கிட்னி திருடுதே பெரிய திருட்டு, அதே நீ நியாயப்படுத்த. நீ என்னடா ஆட்சி வாழ்ந்துட்டு இருக்க அவன்கிட்ட சொல்ல.
கட்சிக்காரர் பண்ற வேலை யாரு கேட்க போறா? கட்சியில இருந்து யாரு கேட்க போறா? MaSubramanian பெரிய திருட்டு பையன்.
அவருடைய துறையை வந்து கரெக்டா இருக்குங்கிற மாதிரி அவர் காமிச்சுக்கிறாரே தவிர அது மக்களுடைய அந்த மனக்கவலையை வந்து அவர் தெரிஞ்சுக்கல. இப்ப அவர் பிள்ளைக்கு நடந்தா அதை சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு.
முறைகேடு வேற, திருட்டு வேற, அரசியல் வேற, சம்பாதிக்கிறது வேற. இருக்குங்களா? நடுவில் பாதிக்கிறது மனுஷனுங்க தான்.
இன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்குது, அவங்களுக்கு பக்கம் பலமாக அவங்களுக்கு தான் இருக்குது. சாமானிய மக்களுக்கு யாரும் இல்லை. இது கண்டிக்கத்தக்கது.
அவர் என்ன சொல்றாருன்னா, தெரியாத்தனமா கொண்டு போய் எடுத்தாதான் திருட்டு, இது வந்து முறைகேடு. அப்ப திருட்டுக்கும் முறைகேடுக்கும் என்னதான் வித்தியாசம் இருக்கு? திருட்டு வேற முறைகேடு வேறன்னு இவர் வித்தியாசப்படுத்துறாரு அமைச்சர்.
தவறு தான் அது. சாதாரண மக்களுக்கு இந்த நிலைமைன்னா என்ன பண்ண முடியும்? தவறு தான்.
கிட்னி திருடுனா அது எப்படி திருடுனது? அது கவர்மெண்ட் தானே, கவர்மெண்ட் தானே திருடுனது.
ஆளுங்கட்சினா அப்படி தானே, அவங்க பக்கம்தான் எது வந்தாலும் பேசுவாங்க, எது தப்புன்னு சொல்லுவாங்க. தப்பாக நடந்தால் கூட தப்புன்னு சொல்ல முடியாது.
அப்போ அவர் இந்த வார்த்தை சொல்லும் போது வந்து அவரே ஒரு அமைச்சர், அப்புறம் இந்த வார்த்தை சொல்லலாமா?
ஒரு கிட்னி வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமும் கிடையாது. அது வந்து தானம் கொடுக்குறது வேற, ஆனா மோசடி எடுத்தது அது வேற. அந்த திருட்டு போற விஷயம் வந்து ரொம்ப இதுவும் ரொம்ப வந்து அது தவறான விஷயம். அது அது எப்படி கையாளுறாங்க எப்படி எனக்கு தெரியல. அது முறைகேடு வேற, திருட்டு வேற, அரசியல் வேற, சம்பாதிக்கிறது வேற. இருக்குங்களா? நடுவில் பாதிக்கிறது மனுஷனுங்க தான். ஸோ அந்த கேள்வி அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அதான் திருட்டு சொல்லிட்டாங்க, கை தேர்ந்து தொழில் அது அப்படிதான் சொல்லணும். கௌரவமாக சொல்லிடணும் அவங்கள. ஏழைப்பட்ட பணத்துக்கு இல்லை, வறுமையில் இருக்கிற செய்யறான், எங்க கூட செய்து விடுமா? நாங்கள் நான் அமைச்சர் ஆச்சு, நான் எப்படி பார்ப்பேனா? அதான் கதை. விட்டுங்க, அவ்வளோதான். அவர் தொழிலை காப்பாற்றிக்கிறாரு, வருமானத்தை தொழிலை காப்பாற்றிக்கிறாரு, இதை வர பங்கை காப்பாற்றிக்கிறாரு, வேற என்ன இருக்குது? என்ன கண்ட அது மாதிரி நான் விடுங்க. அந்த காலத்துல அந்த மாதிரி கிடையாதுங்க. ஏன்னா ஒன்றுனா இப்போ கேட்டீங்கன்னா பதில் சொல்லுவான். நீ நீ இப்போ கேட்டீங்கன்னா வீட்டில் அடிக்க வருவான் நாலு பேர் கூப்பிட்டுங்க. இப்போ அப்படி ரவுடி சும்மா இருக்குது. இப்போ
திருட்டு கூட்டம் அது. அதனால எப்பவுமே அந்த குணம் தான் இருக்கும். அதனால திருட்டு திருட்டுன்னு ஒத்துக்க ஒத்துக்க மாட்டாங்க.
அதனால அவங்களுக்கு அந்த குணம் இருக்கிறதுனால எதையுமே நம்ம சொல்ல முடியாது. தேர்தல் வந்த பிறகுதான் அதுல அவங்கள தீர்மானிக்க முடியும். இந்த தடவை திமுக வர்றது ரொம்ப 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 கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஹெல்த் மினிஸ்டர் அவர் தான் நிறைய தவறு செய்து தானே இருக்கிறாரு. அதனால அவருக்கு அந்த தவறான குணம், தவறான எண்ணம் தான் இருக்கும். நிர்வாகம் சரியில்லை. நிர்வாகம் சரி இருந்ததுன்னா இந்த பிரச்சனையா இருக்காது. அரசு என்ன சொல், அதாவது முதல்வர் அமைச்சர்கள் எல்லாம் சொல்றாங்களோ அதுதான் அதிகாரிங்க செய்து இருக்கிறாங்க. அதுதான் வந்து தேர்தலில் தான் தீர்மானிக்கணும், மக்கள் தான் தீர்மானிக்கணும். நம்ம நம்மளை போல பாமர மக்கள், சாதாரண மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள், உயர் உயர்குடி மக்கள் எல்லாருமே மக்கள் தீர்மானிச்சாதான் இதுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும்.
இது வந்து ஒரு டாக்டர் இருந்தால் தான் ஒரு கிட்னி எடுக்க முடியும். சாதாரணமான ஒரு நீ போய் எடுக்க முடியாது, நான் எடுக்க முடியாது. எம்பிபிஎஸ் டாக்டர் படித்தா மட்டும்தான் இந்த கிட்னி எடுத்து அடுத்தவங்களுக்கு இப்போ அதை வைக்கிறதுக்கு தான் அந்த கிட்னி திருடுறாங்க. இது வந்து அப்போ ஒரு உயிர் எடுத்துட்டு இன்னொரு உயிர் இது இது எதுக்கு இது புண்ணியம் அது அப்படின்னு அப்படின்னும் போது செய்யிட்டா அரசு இப்போ ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர் இப்போ அந்த செய்யிட்டா சரி விபத்துகள் வருது, அந்த மாதிரி கிட்னி எடுத்து வைக்கலாம்ல, அதை பதிவு பண்ணி அந்த மாதிரி எடுத்து வைக்கலாம்ல. இது வந்து இது வந்து தப்பான செயல் தானே இது. அப்போ ஒரு விவசாயின்னும் போது அவன் ஒரு சைடு முதுகெலும்பு மாதிரி, அவன் இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விவசாயி தான் கொடுக்கணும். நானே ஒரு விவசாயி தான், என் ஊர் சொந்த ஊர் திருவண்ணாமலை. அது நான் சொந்த ஊர் திருவண்ணாமலை, நான் ஒரு விவசாயி தான். அப்ப இப்போ நாளைக்கு அவனுக்கு வந்து நாளைக்கு எனக்கு வராதா, இல்லை நாளைக்கு உனக்கு வராதா?
ஒரு பாமர மக்களுக்கே இந்த மாதிரி கதிதானா? இதே அவங்க வீட்டில் நடந்தா கம்முன்னு இருப்பாங்களா? உண்மையான இது தானே அது. கவர்மெண்ட்டு உங்கள் கவர்மெண்ட்டு தான். அஞ்சு வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணல. வந்தீங்க கவர்மெண்ட்டில் எல்லாம் எல்லாம் நல்லா சலுகை தான் பண்ணீங்க, எல்லாம் ரைட்டு, எல்லாம் தப்பு இல்லை. நம்பி வர கடவுளை விட டாக்டரு தான், கடவுளுக்கு அப்புறம் டாக்டரு தான்றோம். அந்த டாக்டருக்கே இந்த மாதிரி ஒரு பாமர மக்களுக்கே இந்த கதிடானா அப்புறம் நம்பி எதுக்கு டாக்டருக்கு வரோம்?
ஏன்னா சார் ரத்தமும் எல்லாருக்கும் ஒன்று தான், சதைங்கிற ஒன்று தான். நீ வந்து ரத்தத்தை ஒன்று மாற்றுங்கிற ஒன்று இல்லை சார், எல்லாருமே ஒன்று தான் சார். கிட்னி தானே முறைகேடுங்கிற திருட்டுங்கிற ஒன்று தானே சார். முறைகேடு திருட்டு தான் அவங்க அரசியலில் வந்து முறைகேடு எழுதப்பட்டது தவிர இதுக்காக தனியாக ஒன்று கோர்ட்ரூம்ல வைக்கணும்ல சார். திருட்டு தான் சார். இதே அவங்க அம்மா அப்பாவுக்கு இதே ஏற்பட்டால் இந்த வார்த்தை வருமா? நான் கேட்குற கேள்வி அது. அவங்க யாரோ விவசாயி, அவங்க இப்போ பெரிய குடும்பம் ஓகே, நான் இல்லைங்கிற விவசாய குடும்பம். இதே அம்மா அப்பாவுக்கு வந்தால் முறைகேடு சொல்லுவானா இல்லை திருட்டுன்னு சொல்லுவானா அவங்க குடும்பத்தில்? இதே கேள்வி. நீதி கிடைக்காது சார், சட்ட ஒழுங்கு சரியில்லை சார். அதாவது கரெக்டாக நீ தப்பு போன கண் தண்டனை உண்டு வேணும். இப்போ வெளிநாடு நம்ம நாலு நாடு வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அங்கே சவுதினா அப்பல சார், நீ சாராயம் விற்றாலும் உடனே தூக்கி உடனே உள்ளே போட்டுறேன், நீ பொம்பளை கேஸ் நான் தலை வெட்டி போடுவான். அந்த மாதிரி சட்டம் வந்தால் தான் சார் இந்தியா இனிமேல் காப்பாற்ற முடியும். அது யார் அரசியலுக்கு வந்தாலும். இன்னொரு சார், நல்லா தமிழனா தமிழ்நாட்டில் உட்காரணும். யார் உட்காந்தா சரி, அது வந்து விஜய் உட்காந்தா சரி, சீமா உட்காந்தா சரி, விஜயகாந்த் மகன் உட்காந்து நல்லா தமிழன் உட்காந்தா அந்த ஒரு குற்ற உணர்வு வரும். ஏன்னா அடுத்த ஸ்டேட்லேயே நான் பார்த்து பழகி போச்சு. ஒரே பக்கமும் கையை தூக்கி ஓட்டை போட்டு பழகி போச்சு. நூறுரூவா பிரியாணிக்கு கோட்டையும் வாங்கி கொடுத்து ரெண்டாயிரம் பணத்தை கொடுத்து ஓட்டு போட்டுட்டு பழகி போச்சு இந்த மக்களுக்கு. ஆனால் மக்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு கட்சி உருவாக்கணும், அது என் கோரிக்கை.
தீர்வுன்னா மக்கள் என்ன பண்ணுறது? எல்லாம் ஒன்று கூடி செஞ்சாலும் அதுக்கும் ஒத்து வர மாட்டாங்க. மக்கள் வந்து அவங்கவுங்க ஒரு இப்போ பாதிக்கப்பட்ட கும்பல் மட்டும்தான் இதுக்கு பதில் சொல்லுவாங்க. மற்றவங்க நமக்கு என்ன போகிற ஆளும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கவுங்க நிலமை அந்த மாதிரி இருக்குது. இல்லை இல்லை அது இல்லை அது இல்லை, அவங்கவுங்க நிலமை அந்த அந்த மாதிரி இருக்குது. நம்ம யாரை குறை சொல்கிறது? பொதுமக்களுக்கு அவங்க நல்லது செய்ய நினைக்கணும், அவ்வளோதான். இன்னமும் பாமர மக்கள் இருக்கிறாங்க, தெரியாத ஆளுங்க இருக்கிறாங்க.
ம்
வாடினா போகிறத நம்பிக்கை, ஊரில் ஒரு நம்பிக்கை, சரி இவர் கூப்பிட்டா போகலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் போகிறாங்க.
நம்பிக்கை
அவங்க அந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
நம்ம இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயம் அப்படின்ற மாதிரி இருக்கையில விவசாயிங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து பொருளாதாரம்னா அவங்க என்ன பண்ணணும்னா, விவசாயிக்கு என்ன தேவை, அடிப்படை தேவை என்னவோ அதை செஞ்சு கொடுத்தா ஏன் இது பண்ண போறாங்க? அவங்க கஷ்டத்துக்காக வந்து கிட்னி இது பண்றாங்க அப்படின்றது கிடையாம விவசாயிங்களுக்கு என்ன தேவை அதை செஞ்சு கொடுத்தாச்சுன்னா அவங்க ஏன் இது பண்ண போறாங்க? கிடையாது இல்லை, அதுக்கு வந்து இது கிடையாது இல்லை. அப்போ அரசாங்கம் அதை செய்யணும். அது செஞ்சா முறைகேடுனா எப்படி முறைகேடுன்னு ஒரு சொல்ற அர்த்தமே புரியலையே. முறைகேடுனா எப்படி? அப்ப முறைகேடுனா அந்த துறையில சார்ந்தவங்க என்ன பண்ணணும், அதைத்தான் பண்ணணும். அந்த அமைச்சர் தான் அதுக்கு முழு பொறுப்பை ஏத்துக்கணும். அமைச்சர் தான் அதுக்கு காரணம். திமுக நிர்வாகிகள்னா இப்ப திமுக தலைமை சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்குமே, அடிப்பட்ட எதுவுமே சரியா இருக்கும்ல. இப்ப தலைமை சரியில்லை, அவ்வளவுதான். தலைமை சரியா இருந்தா கீழே உள்ளவங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்க. தலைமை சரியில்லாத போது இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும்.
நேரடியா அவங்க வந்து எதிர்க்கணும் எதிர்க்கணும் அவங்க வந்து சரியான அந்த ஒரு மனிதனோட ஹியூமன் பீ கிடைக்கணும். அது வந்து கிடைச்சிச்சுன்னா அது அவனுக்குடைய வாழ்வாதாரம். அடுத்தவன் வந்து அதை பார்த்து செய்ய மாட்டான். இப்ப இவரு சொல்றத வந்து கேட்க மாட்டாங்க. இந்த எல்லாமே அவங்க உள்ள நடக்குது அப்படிங்கிறது மக்கள் சர்வசாதாரணமா தெரிஞ்சுக்கிறாங்கல்ல உங்களுக்கு. அப்ப அது வந்து ஓட்டுக்கு போகும்போது அது அரசியலா மாறி சரியான பெருத்த அடி கிடைக்கும், இந்த தடவை கிடைக்கும். அதை வந்து இனிமே வந்து dmk எந்த காலத்துலயும் வர முடியாது, அந்த அளவுக்கு அடி கிடைக்கும். அதே மாதிரி அதிமுக தான் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜனநாயக நாட்டுல வந்து யார் வேணாலும் வரலாம். அது இப்படி இருக்கிறதுனால கூட்டணிங்கிற போர்வையில மக்களோட அடித்தட்டு தேவையை பூரா இதுல உள்ள போய் அடிபட்டு போய் எல்லாமே நாசமா போயிருது. அது அவருடைய துறையை வந்து கரெக்டா இருக்குங்கிற மாதிரி அவர் காமிச்சுக்கிறாரே தவிர அது மக்களுடைய அந்த மனக்கவலையை வந்து அவர் தெரிஞ்சுக்கல. இப்ப அவர் பிள்ளைக்கு நடந்தா அதை சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு.